கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்தாம் வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதான் நம்ம ஒவ்வொரு காரியத்திலுமே எந்த காரியம் வந்தாலுமே நமக்கு பிரியமான காரியம் இருக்கும், நமக்கு பிரியமான காரியம் இருக்கும். இப்படி இப்படி செய்யணும், இப்படி வீடு கட்டணுமா, இப்படி கட்டணும், இங்கே கட்டணும், இது செய்யணும், அது செய்யணும், நமக்கு நமக்குன்னு ஒரு பிரியம் இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுதுன்னா இந்த சங்கீதத்தில் உமக்கு பிரியமானது நம்ம சிருஷ்டித்த தேவனுக்கு பிரியமானது நம்ம செய்யறதுக்கு அதுக்கு நம்மளை கர்த்தர் போதிக்க போதிக்கணும். ஏன்னா ஏன்னா அவர் சொன்னால் நமக்கு தெரியும். ஆக்சுவலாக இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறாங்கன்னா நம்ம இப்படி வைக்க மாடல் கட்டணும்னு நினைப்போம். இது நம்மளுடைய நம்மளுடைய நமக்கு பிரியமான நம்முடைய சிந்தனை, நமக்கு பிரியமானது. ஆனால் கர்த்தருடைய சித்தம் என்ன பிரியமான இல்லை, இப்படி வைக்கணும், வாசல் அங்கே வைக்கணும், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது அதை நம்ம கர்த்தர் நமக்கு சொல்ல நமக்கு சொல்லி தந்தால் நமக்கு தெரியும். அப்போ அதான் சங்கீதம் சொல்லியிருக்காரு, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அது ஒரு பாவங்களாக இருக்கட்டும், இந்த பாவம் செய்யக்கூடாது, இதை செய்யணும், இந்த பாவத்தை இந்த பாவங்கள் விடணும், இந்த நல்ல காரியங்களை செய்யணும். இது ஒவ்வொரு பிரியமான கர்த்தருடைய பிரியமானதை நம்ம செய்ய என்னை போதித்தருளும் அப்படின்னு அவர் அர்ப்பணம் கேட்கிறார். அப்போ இவர் அவருக்கு தெரியும், நான் போகிற பாதை கண்டிப்பாக சில சில காரியம் கர்த்தர் பிரியமாக இருந்திருக்கலாம், சில காரியங்கள் கர்த்தர் வந்து அதை துக்கப்படுற காரியமாக இருக்கலாம். அப்போது ஆண்டவரே என்னோட குறை இருக்குது, உமக்கு பிரியமானதே செய்ய எனக்கு போதித்தரணும். இது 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 எனக்கு பிரியம்பா, இது எனக்கு பிரியம், இது எனக்கு பிரியம், இது எனக்கு பிரியம், இது எனக்கு பிரியம்னு அப்படி சொல்லுங்கப்பா அப்படி சொன்னார். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம போகிற பாதை கர்த்தருக்கு பிரியமானு நம்ம நிதானிச்சு பார்த்தோம்னா நமக்கு நம்ம சரி அவன் பிரியமாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் எல் சில பிரியம் இருக்காது, சிலையா பழையா பிரியம் இருக்காது. அப்படி இருக்குமா ரெண்டு ஒரு விஷயம் கர்த்தரை அர்ப்பணித்து அவருக்கு பிரியமானது நம்ம செய்யறதுக்கு நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நடத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக பரிசுத்த அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா இல்லை, உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியில் நடத்துவாராக. அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம நடத்தும் போது அவருக்கு பிரியமான நடத்துவார். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். அந்த பரிசுத்த ஆவியான நம்மளோடு இடைப்படுறதுக்கு நம்ம ஒரு அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் நம்ம நம்ம சரியான பிரியமான பால் நடத்துவார். இந்த பூமியில் எல்லாவற்றிலையுமே ஒரு சில காரியத்தில் பிரியம், சில காரியத்தில் பிரியம் அப்படி இல்லை, எல்லா கட்டு காரியத்திலையுமே கர்த்தருக்கு பிரியமாக வாழ கர்த்தர் நம்ம பயன்படுத்துவார். பூமியில ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி நம்ம நம்மளை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.